நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல ப்ரோ, இந்த மனுஷன் மட்டும் இந்த டைட்டில வின் பண்ணியிருந்தா கூட இந்த மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்காது. ஆனா அந்த மனுஷன் பணப்பட்டி எடுத்ததுனால மக்கள் வந்து பயங்கரமான சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. சோ இந்த சப்போர்ட் அந்த மனுஷன் கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா வாழ்க்கையில வேற லெவல்ல வருவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி மனுஷன் இப்போ ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. என்னன்னா, நாளைக்கு கானா வினோத் அவர்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட் வச்சிருக்காங்க, ஓகேவா? அந்த ஃபேன்ஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நானும் கவனிச்சிருக்கேன் ப்ரோ. நானும் ஒரு மூணு சீசனா வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். அப்போ மூணு சீசனா வின் பண்ணவங்க, ரன்னர் அப் பண்ணவங்க எல்லாருமே ஃபேன்ஸ் மீட் வைப்பாங்க. ஆனா அவங்களுக்குலாம் நடக்காத ஒரு சம்பவம் நம்ம கானா வினோத் அவர்களுக்கு நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பார்த்து நானே ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். ஏன்னா நாளைக்கு என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. மக்கள் வந்து கானா வினோத்தை பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் லேட்டு, நான் ரொம்ப லேட்டா தான் கவனிச்சேன், ஓகேவா? நான் ரொம்ப லேட்டா கானா வினோத் அவர்களுக்கான அந்த ஃபேன்ஸ் மீட்டை பத்தி ஸ்டோரி போட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு சில பேர் வந்து என்ன போட்டு திட்டிட்டு இருக்காங்க, யோ அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம நீ இப்போ உட்காந்து ஸ்டோரி போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த பிறகு எனக்கே சிரிப்பா இருந்துச்சு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறது மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம பிக் பாஸே முடிஞ்சு போச்சு, ஓகேவா? பிக் பாஸ் முடிஞ்சு அவன் வேலையை பார்க்க போயிட்டான், அவன் செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க கிளம்பியாச்சு. ஆனா ஒரே ஒரு கும்பல் மட்டும் இன்னும் உட்கார்ந்து எங்க அக்கா தான் ரியல் வின்னர், எங்க அக்கா தான் ரியல் வின்னர், கப்பை கொடுக்க கப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்கான போல. அது மட்டும் இல்லாம எப்படி இந்த பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கும்போது இந்த அரோரா பொண்ணை போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்களோ சேம் அதே மாதிரி இப்போ இந்த அரோரா பொண்ணு மேல வன்மத்தை கக்குறாங்க. ஏன்னா அவங்க அக்கா நினைச்சது என்ன, நான் அரோரா வந்து கண்டிப்பா வெளியே போயிடும், நம்ம அக்கா வந்து ஃபினாலே ஸ்டேஜ்ல நிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க. பட் அக்கா வந்து தேவையில்லாத வேலையை பார்த்து ரெட் கார்டு வாங்கி வெளியே வந்துட்டாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம அக்காவை குறை சொல்ல போறது இல்ல. ஆனா அக்காக்குன்னு முட்டு கொடுத்த ஒரு கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல் வந்து அரோரா மேல உள்ள வன்மத்துல அரோரா பிடிச்சு பயங்கரமா நோண்டி இருப்பாங்க போல. அப்ப அரோரா வந்து நேத்து ஒரு ஸ்டோரி போட்டு விட்டாங்க. ஒரு ஸ்டோரியை போட்டு விட்டு நீ யாரா பிஸ்கோத்து என்ன இறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு அடியை போட்டு வச்சிருக்காங்க. பிஸ்கோத்துன்னே நமக்கே தெரியும் அரோரா யார சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சிருந்தா அந்த கும்பலை தான் பிடிச்சி அடிச்சிருக்காங்க. உடனே அந்த கும்பல் அந்த ஸ்டோரியை பார்த்துட்டு திரும்ப உட்காந்து கதறுது. கதறினா கூட பரவாயில்ல ப்ரோ, திரும்ப உட்காந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. அந்த பொண்ணுக்கான கேரக்டர் அசிங்கப்படுத்துறது, அந்த பொண்ணுக்கான குடும்பத்தை எடுத்து அசிங்கப்படுத்துது. இது வந்து பெரிய சீன் நினைச்சு பண்ணிட்டு இருக்கானுவ. இது பெரிய சீன், இது ஒரு கெத்து, இது ஒரு ட்ரெண்ட் நினைச்சு பண்ணிட்டு இருக்கானுவ. பார்க்க குப்பை மாதிரி இருக்கு. அதாவது அந்த அக்கா வாழ்க்கையை நீங்க விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது பாரு அக்காக்கான வாழ்க்கைய அவங்கள வாழ விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதை தாண்டி எங்க அக்காக்கு நான் தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தற்கொலை வேலைகளை பாத்தீங்கன்னா உங்க அக்காவுக்கு தான் கெட்ட பேர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னென்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா பிக் பாஸ் இல்லாம இப்ப மூணாவது நாள் கைஸ், பிக் பாஸ் இல்லாம மூணாவது நாள் கடந்து வந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் போரிங்கா இருந்தாலும் வாழ்க்கை இப்போ கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிருக்கு, இப்படித்தான் இருக்கும்னு சொல்லிட்டு பரவாயில்ல. இன்னும் ஆறு மாசம் தானே, இன்னும் ஆறு மாசத்துல ரிட்டர்ன் வந்து ஆரம்பிச்சிடலாம். ஆறு மாசம் இல்ல கைஸ், அஞ்சு மாசத்துல ரிட்டர்ன் வந்து சீசன் எயிட்டுக்கு நம்ம போட்டியாளர்கள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க கைஸ், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் போட்டு சமாளிச்சுட்டு இருக்கேன். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் கானா வினோத் அவர்களுக்கான சம்பவத்தை பார்த்துடலாமா? நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் தெரியுமா, கானா வினோத் மட்டும் இந்த டைட்டில வின் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு அந்த மனுஷனுக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்காது. ஆனா அவர் நினைச்ச மாதிரி ஐம்பது லட்ச ரூபாய் பணம், அந்த கார் எல்லாம் கிடைச்சிருக்கும். ஆனா இருந்தாலும் இந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் கிடைச்சிருக்காது. ஓகேவா? அவர் பணப்பட்டி எடுக்க போய் தான் இந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட். ஆனா அவர் எதிர்பார்த்ததை விட வேற லெவல் சப்போர்ட் இப்ப கிடைச்சிருக்குது. அப்ப நம்ம கானா வினோத் அவர்களுக்கு வந்து பிஹைண்ட்வுட்ஸ்ல வந்து ஃபேன்ஸ் மீட் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஓகேவா? எல்லா சீசனுமே எல்லாருமே வைப்பாங்க ஃபேன்ஸ் மீட் அப்படிங்கிறது, கண்டிப்பா வைப்பாங்க. ஒரு சில சீசன்ல ஒரு சில பேருக்கான ஃபேன்ஸ் மீட் நானே பார்த்திருக்கேன். மக்கள்லாம் வரல, வெறுமனைக்கு வெளியே இருந்து காலேஜ் காலேஜா ஆட்களை கூட்டு வந்து நானும் கவனிச்சேன். அந்த வகையில நம்ம கானா வினோத் அவர்களுக்கு நாளைக்கு ஃபேன்ஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஓகேவா? அப்ப அரேஞ்ச் பண்ணி அதுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போஸ்ட் மாதிரி போட்டிருந்திருக்காங்க. நான் கவனிக்கல, நான் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கவனிச்சேன். ஓகேவா? அப்ப பிஹைண்ட்வுட்ஸ்ல இருந்து இந்த அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டு நாங்க ஒரு ஃபேன்ஸ் மீட் வச்சிருக்கோம்ப்பா, டிக்கெட் நைனா ஏதோ ஒரு வெப்சைட், அதை ஆப் ஆன் கரெக்டா தரல, அதுல வந்து புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க போல. I think ஒரு நானூத்தம்பது சீட்டை ஒரு ஐநூறு சீட்டு போல அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க போல. முகப்பேர்ல வச்சு பண்றாங்க. முகப்பேர்ல அது பேர் என்ன, வேலம்மாள் ஹாலா இதுலயே வச்சு பண்றாங்க. ஓகேவா? கண்டிப்பா உங்கள பல பேருக்கு தெரிஞ்ச தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த அனௌன்ஸ்மெண்ட் போட்டு ஒரு போஸ்ட் மட்டும் தான் போட்டிருந்திருக்காங்க. போட்ட பத்தாவது நிமிஷத்துல அவ்வளவு டிக்கெட்டும் காலியா. என்ன ப்ரோ சொல்ற, பத்தாவது நிமிஷத்துல டிக்கெட் காலியான்னு கேட்டீங்கன்னா பத்தாவது நிமிஷத்துல காலியா ப்ரோ. ஆக்சுவலா டிக்கெட் ஃப்ரீ தான். ஓகேவா? நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ அப்ப நானூத்தி ஐம்பது பேர் மட்டும் தான் பார்க்க முடியுமா, ஐநூறு பேர் மட்டும் தான் பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு, அப்படி கிடையாது. அந்த நானூத்தி ஐம்பது பேர் ஐநூறு பேர் வந்து அந்த டிக்கெட்டை வாங்கி ஃபர்ஸ்டே போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சீட்டு கிடைக்கும். அதை தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்காது, அவ்வளவுதான். அதை தாண்டி கண்டிப்பா நீங்க எவ்வளவு வேறனாலும் போய் பார்க்கலாம் ப்ரோ, பிரச்சனை கிடையாது. நானும் நிறைய பேருக்கான அந்த மீட் போயிருக்கேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க போகலாம், கண்டிப்பா போகலாம், பட் உங்களுக்கு சீட் கிடைக்காது. அதுல நான் இன்னொரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, அந்த நானூத்தி ஐம்பது பேர் யாரோ நீங்க புக் பண்ணிருப்பீங்களா சீட்டு, உங்களுக்கும் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். நீங்க ஃபர்ஸ்ட் போனீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அதை தாண்டி மூணு மணிக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. மூணு மணியை தாண்டி நீங்க போயிட்டு அங்க நான் டிக்கெட் வச்சிருக்கேன் அப்படின்னா தம்பே கொஞ்சம் ஓரமா இருப்பா, அங்க புல் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த வகையில வெப்சைட்ல நானூத்தம்பது டிக்கெட் நானூத்தம்பது டிக்கெட் ஐநூறு டிக்கெட் ஏதோ சம்திங் தான் இது பண்ணியிருப்பாங்க போல. உடனே ஃபுல்லு, பத்து நிமிஷத்துல ஃபுல்லா இருந்திருக்குமே எனக்கு தெரியாது. நான் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கவனிச்சேன். ஓகேவா? அப்ப கவனிச்சுட்டு சரி ஓகே நம்ம அண்ணனுக்கான மீட்டு நம்ம ஒரு ஸ்டோரியை போட்டு விடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரியை போட்டு விடுறேன். நம்ம ஆட்கள் ரிப்ளை பண்றாங்க லைனா, ஐயோ அது டிக்கெட் ஃபுல் ஆயிடுச்சா, நீ என்ன இப்ப ஸ்டோரி போட்டுட்டு இருக்க அப்படிங்க. டிக்கெட் ஃபுல் ஆயிருச்சா, என்ன நான் சொல்றேன் ஒரு மணி நேரம் தான் ஆச்சு அப்படின்னா அது உடனே ஃபுல் ஆயிருச்சு ப்ரோ அப்படிங்காங்க. உடனே அடிச்சு ஃபுல் பண்ணிருக்காங்க ப்ரோ. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. சத்தியமா சொல்றேன், நான் இந்த மாதிரி பார்த்தது இல்லை. ஏன்னா நான் சீசன் சிக்ஸ் கவனிச்சிருக்கேன், சீசன் செவன்ல பார்த்திருக்கேன், சீசன் எயிட் மூணு சீசன் நான் பார்த்திருக்கேன் ப்ரோ. மூணு சீசன்லயுமே வின்னர் ஆகட்டும் ரன்னர் ஆகட்டும் அப்புறம் உள்ள விளையாடின பிளேயர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே ஃபேன்ஸ் மீட் வச்சிருப்பாங்க. இந்த அளவுக்கு ஃபுல் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, வாய்ப்புகளே கிடையாது. அதுவும் வீக் டேஸ், அவங்க எல்லாம் வீக்கெண்டு தான் வைப்பாங்க. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வீக்கெண்டு தான் வச்சிருக்காங்க. ஓகேவா? இவர் வீக் டேஸ் வச்சிருக்காரு. நாளைக்கு என்னப்பா வியாழக்கிழமை தான். ஓகேவா? நாளைக்கு அசால்ட்டா வச்சு விட்டுருக்காப்புல, வச்சுட்ட பத்து நிமிஷமே ஃபுல் ஆயிருச்சான்.
அதை கேட்டு நானே ஆடி போயிட்டு அசந்து போயிட்டேன். அப்ப கவனிங்க, மக்கள் எந்த அளவுக்கு கானா வினோத்தர்களுக்கு ஆதரவு கொடுத்து வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு வரவேற்கிறாங்கன்னு பாத்தீங்களா? அவ்வளவு மக்கள் வந்து கானா வினோத்தை பார்க்கணும்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேர் ப்ரோ டிக்கெட்டே இல்லைனாலும் பரவாயில்ல நீ வா ப்ரோ அப்படின்னுட்டு இருக்காங்க. அந்த கிரௌடுக்குள்ள வந்து மாட்ட நான் விரும்பலைங்க. பட் கண்டிப்பா நான் பர்சனலா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கானா வினோத்தர்களை வீடியோ எடுக்க நான் பர்சனலா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சில இந்த டான்ஸ் மெம்பர்ஸ் எனக்கு தெரியும், அந்த அங்க உள்ளவங்க ஓகேவா, அவங்கள வச்சு ட்ரை பண்ணிருக்கேன். அவங்க ஆக்சுவலா பேசியிருக்காங்க. கேட்டதுக்கு ஒரு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க போல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்பதான் வெளியே வந்திருக்காப்புல. அந்த ஃபேம்ல ஏகப்பட்ட கார்பரேட்ஸ் கம்பெனி வந்து அதுக்கு இதுக்குன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கண்டிப்பா கானா வினோத் அவர்கள் ரொட்டேஷன்ல தான் இருப்பாப்ல. ஸோ இப்போதைக்கு ஃப்ரீ டைம் எதுவுமே இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி தம்பி, நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சின்னதாக ஒரு மீட் மாதிரி அண்ட் சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி, சும்மா ஏதாச்சும் அப்படி பக்கத்துல ஏதாவது கடைக்கு போற மாதிரி இந்த மாதிரி தான் நான் கேட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பா நம்ம சேனல்ல வீடியோ வரும், ஸோ கவலைப்படாதீங்க. பட் நாளைக்கு நான் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். நீங்க கண்டிப்பா போவீங்க, எனக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். ஸோ உங்களில் எத்தனை பேர் போனாலும் சரி, எனக்கு அந்த மீட்டை பத்தி எனக்கு கொஞ்சம் மறக்காம வந்து சொல்லிருங்க. கண்டிப்பா சொல்லுவீங்க. நம்ம ஆட்கள்கிட்ட சொல்லனாலே அவங்க வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பிவிட்டு அப்புறம் இப்படி இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. பட் இருந்தாலும் இந்த வீடியோல மென்ஷன் பண்றேன். ஸோ நாளைக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்து எனக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா நாளைக்கு இது நியூஸ் சேனல் லெவலுக்கு போக வாய்ப்பு இருக்கு ப்ரோ. ஏன்னா மீட் அப்படிங்கிறது சாதாரணமா மக்கள் வந்து விட்டுற மாட்டாங்க. மீட்டா நான் இல்லாம மீட்டான்னு சொல்லிட்டு மக்கள் கொந்தளிச்சு போக போறாங்க. பல பேர் சொல்ல ஆரம்பிச்சாச்சு, டிக்கெட் இல்லைன்னா என்ன, நான் கண்டிப்பா போவேன்னு சொல்லிட்டு. ஸோ வேற லெவல் சம்பவமா இருக்க போது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க போறதா இருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லிருங்க, ஓகேவா? அடுத்ததா அரோராக்கான சம்பவம். ஆக்சுவலா அரோரா பொண்ணு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டுப்பா. அந்த பொண்ணே மனசுல எந்த ஒரு வன்மத்தையும் வைக்காம அது பாட்டு கடந்து வந்துட்டு முடிஞ்சு போச்சு. ஷோ முடிஞ்சிட்டு அந்த பொண்ணு வன்ம மனசுல வன்மமே இருந்தாலும் ஷோ முடிஞ்சு போச்சு, ஓகேவா? அது அது பாட்டு வெளியே வந்துட்டு இருந்தாலும் இந்த கும்பல் இருக்கான தெரியுமா, அந்த பிஆர் கும்பல் இன்னும் பேக்கேஜ் இது முடிஞ்சு தொலைல என்ன அளவோ தெரியல, ஓவர் டைம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உட்கார்ந்து அபியூஸ் பண்ணிட்டு இருக்கானு போல. உட்கார்ந்து அபியூஸ் பண்றது, திட்டுறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த அரோரா பொண்ணை பிடிச்சி நோண்டிக்கிட்டே இருந்திருக்கானு. அப்ப அந்த அரோரா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஸ்டோரி போட்டு விட்டாங்க, பெரிய ஸ்டோரி. நான் உழைச்சிருக்கேன், என்ன என்னோட இதை யாரும் இறக்க முடியாது, நான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படி பண்ணியிருக்கேன், நான் தான் அந்த சீசனோட தங்க பிள்ளை, நீ யாரா என்ன இறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க பிஸ்கோத்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடி நொறுக்கி விட்டாங்க. அப்ப இதை வச்சு நேற்று நைட்ல இருந்து பயங்கரமான பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. நேத்துல நேற்று காலையில ஆரம்பிச்சிட்டாங்க, நேற்று மத்தியானம் போல ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன், ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீ தங்க பிள்ளையா, தங்க பிள்ளைன்னா ஒன்லி ஜாக்லின் மட்டும் தான் சொல்லிட்டு ஒரு கும்பல் வந்து அப்படி வந்து அடிச்சிட்டு இருக்கு. தங்க பிள்ளைன்னா எங்க ஜாக்லின் மட்டும் தான், நீ யாரு குறுக்க வரேன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் அடி. இன்னொரு கும்பல் என்ன பண்ணுதுன்னா ஜாக்லின் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளுக்கு நீ தங்க பிள்ளைன்னு வேற பேர் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொரு கும்பல் வந்து இந்த பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கு. அப்ப இன்னொரு கும்பல் என்ன பண்ணுது, நீ யாரா பிஸ்கோத்தா, நாங்க என்னடி ஒண்ணு பண்ணோம், நீ யாரா பிஸ்கோத்தா, நீ யாரை முதன்னு சொல்லிட்டு அரோரா பிடிச்சி போட்டு அடிச்சிட்டு இருக்கானோ. மாத்தி மாத்தி இந்த ஒரு ஸ்டோரியை வச்சு நேற்று நைட்ல இருந்து கடுமையான சண்டை போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருக்கு.
எனக்கே சிரிப்பா இருக்கு. ஓவர் டைம் ஒர்க் பண்ற இந்த கும்பல்கிட்ட தான் ஒண்ணு கேட்கணும், இன்னும் பேக்கேஜ் முடியலையா, இன்னும் real winner real winner real winner எதுக்கு இப்படியே பண்ணிட்டு இருந்தா அந்த பிபி கொண்டாட்டம்னு ஒரு ஷோ வைப்பாங்க, அதுல சேர்க்க மாட்டாங்க பாத்துக்கோங்க. அப்புறம் இப்படியே நெகட்டிவ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இது சரிப்பட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. ஆல்ரெடி கையில காலில் விழுந்து நீங்க ஃபினாலே ஸ்டேஜுக்கு போயிட்டுங்க ஒரு வழியா, திரும்பி நீங்க அபியூஸ் பண்ணி தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பிபி கொண்டாட்டத்துல சேர்க்க மாட்டாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மொத்தத்துல நேத்துல இருந்து திரும்ப பிக் பாஸ் ஆரம்பிச்ச மாதிரி திரும்ப உட்காந்து சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு கடந்து போயிருச்சு, பாரும் கடந்து போயிட்டாங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு பாரு அந்த மாதிரி ஏதாச்சும் சண்டை போடணும்னு சொல்லிட்டு இது பண்ண மாதிரி தெரியல, மேபி தெரியல. இப்ப அந்த கும்பலை பாரு தான் கிளப்பி விடுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் நமக்கு வெளியே கவனிக்கும் போது பாரு அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. காமம் அம்மா அவ்வளவுதான், அவருக்கான நேமை எப்படி காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி அவர் ஒரு சைடு மூவ் ஆயிட்டாப்ல, ஓகேவா. அப்ப அவர் கடந்து போயிட்டு இருக்காப்ல. அரோரா எல்லாரும் கடந்து போயாச்சு. ஆனா இந்த அந்த கும்பல் மட்டும் இன்னும் உட்கார்ந்து கதறிக்கிட்டே இருக்காங்க, கதறிக்கிட்டே இருக்காங்க. முந்தானத்தோரத்துக்கு திவ்யா பிடிச்சி போட்டு அடிச்சானுவேன், பிஆர் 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 பிஆர்னு கதறிட்டு இருந்தானுவேன். நேத்து அரோரா பிடிச்சி கடிச்சிருக்கானு, அரோரா அதுக்கு திருப்பி பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு ஒரே பஞ்சாயத்தா போயிட்டு. பிக் பாஸ் முடிஞ்சிட்டு ராசா, அடுத்த கட்ட வேலையை பாருங்க. கேட்டா என்ன சொல்றானோ, எங்களுக்கான பேவரட்டுக்கு நாங்க தான் சப்போர்ட் பண்ணுவோம் ஆ அப்படிங்கானுவேன். சப்பா வாழ்க்கை புள்ள உங்களுக்கான பேவரட்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா உனக்கு யாரா சப்போர்ட் பண்ணுவா? உன் வாழ்க்கையே தொங்கிட்டு இருக்கு இன்னைக்கா நாளைக்கான்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம முத பார்க்கணும்டா. அதை தாண்டி என் பேவரட்டுக்கு சப்போர்ட் பண்றேன் பேவரட்டுக்கு சப்போர்ட் பண்றேன்னா நம்ம வாழ்க்கை போயிடும். பார்த்து பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அந்த பொண்ணே சொல்லிச்சு நீ யாரா பிஸ்கோத்துன்னு சொல்லிட்டு. வேலையை பாருங்க, டேய் வேலையை பாருங்க. அப்புறம் கானா வினோத்தர்களுக்கான ஃபேன்ஸ் மீட் போறதா இருந்துன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டு போங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.